சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, செவ்வாய்க்கிழமை மூன்றாம் தேய்பிறை நள்ளிரவு ஒரு மணி வரை அத்தம் விண்மீன் நாள் முழுவதும். இன்று எறிபத்த நாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது திருக்குறள். வீறு எய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும். மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வைத்த நிதியே மணியே என்று வருந்தி தம் சித்தம் நைந்து சிவனே என்பார் சிந்தையார் கொத்தார் சந்தும் குரவும் வாரிக் கொணர்ந்துந்து முத்தாருடைய முதல்வர் கோயில் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆகிய வைத்தீஸ்வரன் கோயில் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் சிந்தி தன்னுருவின் மூன்றாய் தாழ்புழலின் நான்காய் தரணிதளத்தஞ்சாகி எஞ்சாத்தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வைரத்தை மாசுன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கிடாம்பியாசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரார், ஆவடி சட்டி சித்தர், சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூர் ஆகிய செய்யார் தலங்களோடு தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. குழையார் காதீர் கொடுமழுவாழ்படை உழையால் வீர்திருவோத்தூர் விழையா வண்ணங்கள் பாடி நின்றாடுவார் அழையாமே அருள் நல்குமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி ஐந்து. தாங்கு பற்றற்ற சகலதியாகத்தின் ஓங்கு தருமம் எது உந்தீவர உள்ளது வீட்டிற்கு அது உந்தீவர. அந்தாதி போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவநெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்துடன் குருநா குருதாள் வணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்திரஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை என அருளும் வாய்மை நெறி வளரின் நெஞ்சம் ஏற்று மன்றுளாடுகின்ற அம்பலவன் தாழ்வணிய என ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.